அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்யறார் சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சனி பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்றார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. மெதுவான மந்தமான கிரகமான சனி பகவான் இப்ப வக்கரமா இருக்கிறதுனால சுறுசுறுப்பா செயல்பட போறார். இது நாள் வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு டல்லா இருந்த விஷயங்கள், தன்மைகள் எல்லாமே இப்போ ஸ்பீடாகும். ஏழரை வருஷமா பலவிதமான பிரச்சனைகளை சனி பகவானால மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நிறைய விஷயங்களை செய்ய முடியாம நீங்க வாழ்க்கையில இந்தந்த விஷயங்கள் செய்யலாம், நம்ம முன்னேற்றத்துக்கு இதெல்லாம் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சு செய்ய முடியாம தடைப்பட்ட விஷயங்களை இப்ப எடுத்து செஞ்சு அதுல முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. என்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்க உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும், உங்க செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களை புரிஞ்சிக்காதவங்க இப்ப உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்க சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும், உங்க சொல்ல மத்தவங்க கேட்பாங்க. கிளியரா முடிவெடுப்பீங்க. நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும். எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சிறப்பா செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய காலகட்டம் இது. உங்க மனம் நல்லா இருக்கும், உங்க சுய கௌரவம் மேலோங்கும், உங்க தனித்திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இது. நீங்க யாருன்னு வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டம் இது. உங்க திறமைகளை மத்தவங்க வியக்கும் அளவுக்கு உங்க திறமைகள் இந்த காலகட்டத்துல வெளிப்படும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்துல சில குழப்பங்கள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்தது. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள், இல்ல குடும்பத்துல பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி இருந்தது. கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத தன்மையெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்துச்சு. ஒரு சிலர் கணவன் மனைவி குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து வாழக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்துச்சு. ஆனா இப்போ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வக்கர காலம் நிவர்த்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். ஆனா குடும்பஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யறார். குடும்பத்துல பிரம்மாண்டமா ஒரு விஷயங்களை செய்ய வைக்கும். குடும்பத்துக்காக உங்க வீட்டுக்காக ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்கன்னா கூட அது பெரிய பட்ஜெட்ல வாங்குவீங்க, பிரம்மாண்டமா வாங்க வைக்கும். அதே சமயத்துல அந்நிய கிரகமான ராகு பகவான் குடும்பஸ்தானத்துல வந்தமர்ந்ததுனால குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா, மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சில சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்நிய நபர்களுடைய தலையீடு குடும்ப வாழ்க்கையில இல்லாம பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நீங்களுமே அடுத்தவங்க குடும்ப விவகாரங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி வக்கரமா இருக்கார். அப்போ தைரிய வீரியம் உங்களுக்கு அதீதமா அதிகரிக்கும். வீரியமா செயல்படுவீங்க. சாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டங்கள் மனசுல அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி, நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும், இதை நான் செஞ்சு முடிச்சிருவேங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். மன தெளிவு பிறக்கும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உண்டாக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கும். ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில சாதிக்க முடியாதவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி முன்னேற முயற்சி பண்ணுங்க. சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறார். குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பஞ்சமஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி கடந்த காலகட்டங்கள்ல தனிச்ச நிலையில பார்த்து பலவிதமான தடங்கல்களை உண்டு பண்ணார். குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள், காதல்ல பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள், பூர்வீகத்திலேயே ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், குலதெய்வ வழிபாட்டுல ஒரு சிலருக்கு தடங்கல்கள், பதவி உயர்வு பெறுவதில் தடை, இது எல்லாத்தையும் சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்துட்டு இருந்தார். இப்ப வக்கரமாகி சனி பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள் விலகும். இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுலயும் குறிப்பா குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம், அதாவது அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்துல சனி பகவான் பூரட்டாதி குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல நிச்சயம் மகர ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும். குடும்பத்துல புதிய நபர்களுடைய சேர்க்கையை இந்த காலகட்டம் உண்டாக்கும்.
நீண்ட காலமா உங்க மனசுல இருந்த குறைகள் விலகும், மனக்கவலைகள் தீரும். ப்ரமோஷன் கிடைக்கல, பதவி உயர்வுல தடை இருந்ததுங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல, இந்த வக்ர சனி காலகட்டத்தில், அதாவது நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக காத்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல இடமாற்றம் சிறப்பு. வேலை மாற்றத்தையும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கலாம். நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கிய ஸ்தானம், தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால கடந்த காலகட்டங்கள்ல தந்தையோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தியிருக்கும். தந்தைக்கு உடல் உபாதைகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா இப்போ வக்ரமாகி சனியோடைய பார்வை இந்த பாக்கியஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். தந்தையுடைய உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகளும் தீர்ந்து தந்தையுடைய உடல் நலம் சிறப்பாகவே இருக்கும். ரிசர்ச் சார்ந்த துறைகள்ல, ஆராய்ச்சி கல்வி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். படிப்புல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பு மாணவர்களுக்கு சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய நலன்களும் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பும் திருப்திகரமா இருக்கும். நிறைய பேர் புதிய விஷயங்களை ஆர்வமா கத்துப்பீங்க. அதே மாதிரி அயன சயன போகஸ்தானம், விரயமோட்ச ஸ்தானம், பனிரெண்டாம் பாவகத்தையும் கடந்த காலகட்டங்கள்ல சனி தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்த்து தேவையில்லாத விரய செலவுகள் அதிகம் ஏற்படுத்தியிருப்பார். பயணங்கள்ல தடங்கல்கள் உண்டு பண்ணியிருப்பார். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த மகர ராசி என்பர்களுக்கு அதுல தடையை உண்டு பண்ண சனி பகவான் இப்போ வக்கரமாகி இந்த பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பாகவே இருக்கும். ஏற்கனவே குருவும் இந்த பனிரெண்டாம் இடத்தை பார்த்து இந்த பனிரெண்டாம் இடம் புனிதமாகுது. வக்கரமாகி சனியும் இப்ப பார்க்கிறார். அப்போ நிச்சயமா இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம் சிறப்பாகவே இருக்கும். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுல போய் தொழில் செய்யறதுக்கான அமைப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாட்டுல பிஆர் வாங்கி அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே தங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை, நிரந்தரமா தங்கக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு வகையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இது அற்புதமான முன்னேற்றகரமான காலகட்டம்னு சொல்லணும். ஒரு சிலர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போவாங்க, ஒரு சிலர் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போவாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆக மொத்தம் பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பா முன்னேற பாருங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.